Newly opening ceremony, Sri Herbals opening ceremony, Triplicane High Road. அதாவதுங்க திருவல்லிக்கேணியில் ஸ்ரீ ஹெர்பல்ஸ் ஓப்பனிங் செரிமோனி இன்னைக்கு. சூப்பரு, வாங்க எல்லாரும் இங்கே. Ayurveda Siddha medicines available, Sri Herbals. பதினெட்டாம் தேதி ஜூலை மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு Sri Herbals opening. Today is eighteenth July two thousand twenty four.
சதமானம் பவதி சதா புருஷ சதேந்திரிய ஆயுஷ்யேவேந்திரியே பிரதிதிஷ்டதி சர்வாபீஷ்டதா சித்திரஸ்து. ரோஜனோ ரோஜமானஸ்வ மனசோபமான கல்யாணः. அப்படியே இருங்க
சரி,
சார், கொஞ்சம் செல்லு வாங்க. Ravi sir, good morning.
Morning.
அப்படியே அப்படியே கொஞ்சம் செல்லு தாழ பண்ணிட்டீங்க. சர்வாபீஷ்டதா சித்திரஸ்து. நாங்கள் இந்த உள்ளுக்கு சாப்பிட்றோம்.
மேலே வைக்கலாங்க.
காலமித்திரணம் நான் வாங்கிக்கோ. பிரபஞ்சாதிவாரணம் சமஸ்த பாபக்ஷயம் ஸ்ரீ மகாகாளி மகா ரவி சார்.
ம் சித்த மருத்துவர்
தீர்த்த
வேதாவா,
கௌரி இவங்க தான். வாங்க எங்கள் ஸ்ரீ ஹெர்பல்ஸுக்கு
தீர்த்தபாதோதகம் பாபனம் சுபம்.
வேதா, வேதா இங்க வா. ஏய், அவன் ஒன்றும்.
வாங்க. ஸ்ரீ ஹெர்பல்ஸ், திருவல்லிக்கேணி நெடுஞ்சாலை, காகிதமில்லத்து ரோட், சென்னை ஐந்து. வாங்க Sri Herbals. Please come Sri Herbals, you will get very good Ayurveda Siddha medicines.
அம்மா வாங்க.
இந்த வரேன்.
ஆயுஷ் ஏவே சேர்ந்தா போல வாங்கிக்கோங்க. ஆயுஷ் ஏவேந்திரியே பிரதிதிஷ்டதி. அப்படியே மேலே வச்சுக்கோங்க.
சரி,
நான் கண்ணா இல்லை குழந்தை குழந்தை இந்தா.
ஆ ஆ
சர்வாபீஷ்ட சித்திரஸ்து.
சரி, உள்ள சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
உள்ளுக்கு சாப்பிட்டு உள்ளு சாப்பிட்டு டக்குனு சாப்பிட்டு புகையெல்லாம் வெளில ஓடி போச்சு.
நானும் யோசிச்சுட்டு இருந்தேன், எங்கே உள்ளே வைப்பீங்க, யாகம் எங்கே வச்சிங்க?
ஆ இல்லை, இப்போதான் கொண்டு வெளியில வச்சேன். இத்தனை நாள் உள்ளதான் இல்லை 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 ரொம்ப அதெல்லாம்
ஆ, அந்த ஓரத்தில் வச்சுருந்தா விட்டு இருக்கு. இங்கே தான், எதிரில் தானா?
இங்கே இங்கே இங்கே.
Very good, very good.
வச்சு பண்ணிவிட்டு லாஸ்ட் டைமில் அப்படியே இட்லி.
ம், அவ்வளோதான் முடிஞ்சது. எல்லாம் அதுலேயும் வெளியில்.
நாங்கள் இது ரெண்டு பிரசாதமும் நீங்கள் வச்சுக்கணும். நான் வாங்கிக்கோங்க. சர்வாபீஷ்ட சித்தி ரஸ்து. நீங்கள் உபயோகப்படுத்திங்க அந்த துணியை.
ஆ சரிங்க
இதை நான் வெளியில் உடச்சிடுறேன்.
சரி.
இப்போ போய் யாரையா தேடுறதை காட்டிலும் ஆறு மணிக்கு முன்னாடி உடச்சிடுறது விசேஷம்.
இன்னும் பத்து நிமிஷம் இருக்குது கரெக்டாக.
அதுதான் சொல்கிறேன் நான்.
ஆனால் கரெக்டாக மாட்டுறாரு.
அது முடிஞ்சு போச்சு. ஆ சௌகரியமாக இருக்கும். இது இதுக்குன்னா நல்லா ஆணி காயின் கவர் கொஞ்சம் ஓட்டையாரெல்லாம் மடித்து வச்சிருக்கலாம். ஒரு வெள்ளை துணி ஜாக்கெட் ஒன்று வாங்கி நாலாக கட் பண்ணி அந்த மஞ்சள் துணியில் மஞ்சள் தண்ணியில் துவைச்சி ஒரு புது எலுமிச்சம்பழம், ஒரு காயின், அந்த வெண்கடுகு கொஞ்சம், இந்த பஸ்மத்தை போட்டு கட்டி மஞ்சள் குங்குமத்தை போட்டு ரெண்டு இடத்துல மாட்டுங்க. வீட்லேயும் ரெண்டு இடத்துல மாட்டுங்க. வந்தால் அவங்க கண்ணில் படுற மாதிரி வீட்லேயும் மாட்டுங்க. ரொம்ப விசேஷமாக இருக்கும். இங்கே இங்கே எங்கேயா மாட்டுங்களா?
இங்கே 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 மாட்டலாம்.
ஆ அதான்
இந்த இடத்துல.
இங்கே ஒன்றும் உள்ள ஒன்றும் மாட்டுங்க. மொத்தம் நாலு பண்ணி ஒரு ஜாக்கெட்டை நாலாக கழிச்சு இங்கே ரெண்டு மாட்டுங்க, வீட்டில் ரெண்டு மாட்டுங்க. ஆறு காயின் போட்டு ரெண்டு காயின் எடுத்து கேஷ் கொடுங்க. நல்ல ஐடியா. நாலு ரோடை கிளியர் பண்ணணுமா? டக்கு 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 டக்குன்னு எடுத்து ஓரமாக வச்சிருவான். நம்ம என்ன பண்ணுவோம்னா கீழே ஒரு மரத்தகடை போட்டு இது பண்ற மாதிரி வச்சு சும்மா இருக்காங்க. ஆளை ஒன்று டூ ஹவர்ஸ்ல எல்லாமே கிளியர் பண்ணியாச்சு.
நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
மேலே வச்சு ஒவ்வொன்றா வாங்கி வலது கையில் வாங்க.
அந்த கையில்
அந்த கையில் ரைட்.
லம்சம் சார்.
எல்லாரும் வருவாங்க ஸ்ரீ ஹெர்பல்ஸுக்கு. நல்லா எல்லாரும் நோய் தீர மருந்து கொடுங்க.
அப்படி நேரமா.
Sir,
ah
welcome to Shree Herbals. Jayakumar sir from Australia.
Engineering ஹாஸ்பிட்டலுக்கு போகலாமா?
Gowri, Gowri,
போகலாமா?
கூப்பிட்றாங்க.
அதுதான் இது
இந்த வரேன். ஆ மஞ்சள்.
டீ மோர் எல்லாம் வச்சுருப்பாங்க.
ஆ, இங்கே இருக்குங்க.
சார்
இந்தா இங்கே இருக்கு.
சார்
ரொம்ப நன்றி.
இந்தாங்க, கையில், இந்த கையில்.
கௌரி சித்த மருத்துவர்.
போதும் போதும். வெரி குட், வெரி குட் அம்மா, ரொம்ப சந்தோஷம்.
ம்.
அவங்க இந்த தொழிலில் பெண்கள் கம்மி தான், குறைவு. அவங்களுக்கு தான் தெரியும் விஷயம் அதிகமாக, ஆனால் குறைவு இல்லை.
ஆமாம். ம். ஜென்ஸுங்களுக்கு விட லேடிஸுங்க வலுவாக தான் இருக்கு.
ஆமாம்,
Okay sir.
Okay,
ரொம்ப நார்மலாகவே இருப்பாங்க. ஆடம்பரம் பண்ணான்னா ஒன்றும் புரிய மாட்டேங்குது.
வெரி குட், வெரி குட். சிம்பிளாக தான் இருக்கணும்.
டீயா காஃபியா சார்?
டீ சாப்பிட்றது
உங்களுக்கும் டீ சொல்லிடுவா. Tea
Sir tea
ஆ, tea
teacher அவருக்கு மட்டும்
இதுதான் இடம் இல்லை,
நான் சாமி ஆண்ட கூட வச்சு.
ஏன்னா
இது இதுதான் இடம்.
ஆமாம்,
பரவாயில்லப்பா.
அது அங்கே வச்சிருப்போம். அங்கே ஸ்டூல் மேலே வச்சு.
இந்தாங்க, இதை நீங்கள் வச்சுக்கோங்க.
சாமி ஆண்ட வச்சுருங்க சார்.
அப்படியா?
ஆமாம், அதை மருந்துக்கிட்ட வச்சுருங்க.
சரி, So sweet Gowri.
Thank you sir.
Sir நம்மளுக்கு ஃபஸ்ட்டு வியாபாரமே பண்ணாரு. So sweet.
ம் போகலாம் போகலாம் போகலாம்.
ஆ சார். சார் இதுதான் ஃபஸ்ட்டு. இந்த இது இப்படி இது இப்படி நான் போய் வச்சுட்டு வரேன். இப்படி எப்படியே கையில் பிடிச்சிக்கோ. ஓம் நம சிவாய. ரோகரா ரோகரா, வாழ்க வளமுடன். ஸ்ரீ ஹெர்பல்ஸ் நல்லா வரணும். Welcome to Sri Herbals, very good medicines. Thank you.